ஹாய் எவ்ரிவன், எங்கள் சேனலில் இருந்து தொடர்ச்சியாக வெளியிடப்படும் புதிய வீடியோக்களை பார்வையிட வேண்டும் என்றால் கீழே சிவப்பு நிறத்தில் இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்தி விடுங்கள்.
இன்று நாங்கள் தரம் நான்கிற்கான பணம் என்ற பாடத்தை பார்ப்போம். நாங்கள் நாணயத்தாள்களை பற்றியும் நாணய குற்றிகளை பற்றியும் சில விடயங்களை தெரிந்திருக்க வேண்டும். இலங்கையில் நாணய குற்றிகளையும் நாணயத்தாள்களையும் அச்சிட்டு வெளியிடுவதே இலங்கை மத்திய வங்கி ஆகும். சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளில் பெறுமதி அச்சிடப்பட்டிருக்கிறது. இலங்கையின் பிரசித்தி பெற்ற இடங்களின் படங்கள் நாணயத்தாள்களில் பொறிக்கப்பட்டிருக்குள்ளது. தற்பொழுது நடைமுறையில் உள்ள நாணயத்தாள்களில் பார்வை அற்றவர்களுக்கு ஏற்ற வகையில் பிரைல் புள்ளிகள் காணப்படுகின்றன. நாணயத்தாள்களின் மேல் எழுதுவது, கிழிப்பது, சேதப்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும். இப்பொழுது நாங்கள் நாணயத்தாள்களை இனம் காண்போம். இங்கு நான் நான்கு நாணயத்தாள்கள் தரப்பட்டிருக்கின்றது. என்னென்ன தாள்கள்? இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய். மேலும் மூணு நாணயத்தாள்களை இனம் காண்போம். இங்கே பாருங்கள், என்னென்ன நாணயத்தாள்கள் இருக்கின்றது. ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய். இவைகளை நாங்கள் நன்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பரீட்சையின் போது நாணயத்தாள்களை தந்துவிட்டு அதன் பெறுமதியை, இதன் பெயர் என்ன என்று கேட்டால் நாங்கள் எழுதக்கூடியதாக தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது நாங்கள் பத்து நாணய குற்றிகளை நாங்கள் இன்று இனங்காண்போம். இங்கே நான்கு நாணய குற்றிகள் தரப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு சதம், இரண்டு சதம், ஐந்து சதம், பத்து சதம். இவைகளை நீங்கள் நன்கு நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். தற்பொழுது இது பாவனையில் மிகவும் பாவிப்பது குறைவு, நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது நாங்கள் மேலும் ஆறு நாணய சத நாணய குற்றிகளை பார்ப்போம். இங்கே இருபத்தைந்து சதம் இருக்கின்றது, ஐம்பது சதம் இருக்கின்றது, ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய். இவைகளை நாங்கள் இனம் கண்டுவிட்டோம். இதை வைத்துத்தான் நாங்கள் பயிற்சிகளை செய்ய வேண்டும். இந்த நாணய குட்டிகளை நன்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
இங்கே உங்களுக்கு ஒரு வினா ஒன்று தரப்பட்டிருக்கின்றது. நாங்கள் நாங்கள் அவைகளை வாசித்து விடை காண்போம். ஒரு ரூபாயில் எத்தனை சதங்கள் உள்ளன? சதங்கள் என்றால் ஒரு சதத்தை தான் அவர்கள் கேட்கிறார்கள். ஒரு ரூபாயில் பத்து ஒரு சதங்கள் இருக்கின்றது. பத்து ஒரு சதங்கள் இருக்கின்றது. அடுத்ததுக்கு இரண்டாவது வினா, ஒரு ரூபாயில் எத்தனை இருபத்தைந்து சதங்கள் இருக்கின்றது? ஒரு ரூபாயில் நான்கு இருபத்தைந்து சதங்கள் இருக்கின்றது. இருபத்தைந்து சதத்தையும் இருபத்தைந்து சதத்தையும் கூட்டினால் ஐம்பது சதம். ஐம்பது சதத்தோடு இருபத்தைந்து சதத்தை கூட்டினால் எழுபத்தி ஐந்து சதம். எழுபத்தைந்து சதத்தோடு இருபத்தைந்து சதத்தை கூட்டினால் ஒரு ரூபாய். ஆகவே ஒரு ரூபாயில் எத்தனை நா இருபத்தைந்து சதங்கள் உள்ளன? நான்கு. அடுத்தது ஒரு ரூபாயில் எத்தனை ஐம்பது சதங்கள் உள்ளன? இரண்டு ஐம்பது சதங்கள் உள்ளன. அதாவது இரண்டு ஐம்பது சதங்களை கூட்டினால் ஒரு ரூபாய் வரும். ஆகவே ஒரு ரூபாயில் எத்தனை ஐம்பது சதங்கள் உண்டு? இரண்டு. அடுத்தது ஐம்பது சதத்தில் எத்தனை இருபத்தைந்து சதங்கள் இருக்கின்றது? இரண்டு இருபத்தைந்தை கூட்டினால் ஐம்பது வரும். ஆகவே இருபத் ஐம்பது சதத்தில் இரண்டு இருபத்தைந்து சதங்கள் இருக்கின்றது. அடுத்த கேள்வி வினா இலக்கம் ஐந்து. இரண்டு ரூபாயில் எத்தனை ஐம்பது சதங்கள் உள்ளன? இரண்டு ரூபாயில் நான்கு ஐம்பது சதங்கள் உள்ளது. ஒரு ரூபாயில் இரண்டு ஐம்பது சதங்கள் இருப்பதால் இரண்டு ரூபாயில் எத்தனை ஐம்பது சதங்கள் உண்டு? நான்கு ஐம்பது சதங்கள் உண்டு. இதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்த வினாவை பார்ப்போம். பின்வரும் விலைகள் செலுத்தப்படத்தக்க இரு விதங்களை எழுதுவோம். இங்கே பாருங்கள், குடையின் விலை நூற்றி ஐம்பது ரூபாய் என்று தரப்பட்டிருக்கின்றது. வினா கேட்கப்பட்டிருக்கிறது மூன்று நாணயத்தாள்களாக, அதாவது நீங்கள் மூன்று நாணயத்தாள் மட்டும்தான் கொடுக்க வேண்டும், நாணய குற்றிகள் அல்ல. ஆனால் இதன் விலை நூற்றி ஐம்பது ரூபாய். மூன்று நாணயத்தாள்களை மட்டும்தான் பாவித்து இதை இதற்குரிய விலையை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் எப் எவ்வாறு நூற்றி ஐம்பது ரூபாயை பிரித்து எழுதுவீர்கள்? ஒரு நூறு ரூபாய் ஒரு ஐம்பது ரூபாய் ரெண்டையும் சேர்த்தால் நூற்றி ஐம்பது ரூபாய் வரும். ஆனால் அங்கு இரண்டு நாணயத்தாள்கள் தான் இருக்கின்றது. இங்கே சொல்லியிருக்கிறார்கள் மூன்று நாணயத்தாள்களாக கொடுக்க வேண்டும் என்று. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மூன்று ஐம்பது ரூபாய் தாள்களை நாங்கள் எழுதுவோம்.
மூன்று ஐம்பது ரூபாயை கூட்டினால் எவ்வளவு வரும்? நூற்றி ஐம்பது ரூபாய் வரும். ஆகவே நாங்கள் மூன்று ஐம்பது ரூபாய் தாள்களை எழுதினால் இங்கே சரி. இரண்டாவது வினா, மூன்று நாணயத்தாள்களாகவும் ஒரு நாணய குற்றியாகவும் கொடுக்க வேண்டுமாம். மூன்று நாணயத்தாள்களும் வர வேண்டும், அதே நேரம் ஒரு நாணய குற்றியும் கொடுக்கணும். இது தான் அவங்களுடைய. இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். மூன்று நாணயத்தாள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நூறு ரூபாய் எழுத வேண்டும், இரண்டு இருபது ரூபாய்களை எழுத வேண்டும், அடுத்தது நூறு ரூபாய், நூற்றி இருபது ரூபாய், நூற்றி நாற்பது ரூபாய், ஒரு பத்து ரூபாய். இவ்வாறு செலுத்தினால் சரி. இப்பொழுது மூன்று நாணயத்தாள்களும் ஒரு நாணய குற்றியும் இங்கு இருக்கின்றது. நாங்கள் வேறு வழியாக ஏதாவது சிந்தித்து பார்த்தோம் என்றால் விடை இருந்தால் நீங்கள் எழுதலாம். இது இதற்குரிய ஈஸியான முறையாகும். அடுத்தது பாருங்கள், இந்த செருப்பு ஜோடியின் விலை ஐநூற்று இருபத்தைந்து ரூபாய். ஐநூற்று இருபத்தைந்து ரூபாய். இதை நாங்கள் எவ்வாறு செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்? இரு நாணயத்தாள்களாகவும் ஒரு நாணய குற்றிகளாகவும். இரண்டு நாணயத்தாள் வர வேண்டும், ஒரு நாணய குற்றியும் வர வேண்டும். ஆகவே நாங்கள் எவ்வாறு செலுத்துவோம்? ஒரு ஐநூறு ரூபாய், ஒரு இருபது ரூபாய், ஒரு ஐந்து ரூபாய். இவ்வாறு செலுத்தினால் சரி. ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய், ஐநூற்று இருபத்தைந்து ரூபாய் நாங்கள் செலுத்திவிட்டோம். அடுத்தது ரெண்டாவது சொல்லியிருக்கிறார்கள் பாருங்கள், ஒரு நாணயத்தாளாகவும் மூன்று நாணய குற்றிகளாகவும். ஒரு நாணயத்தாள் வர வேண்டும், அத்துடன் மூன்று நாணய குற்றிகளாகவும் செலுத்த வேண்டுமாம். ஆக நாங்கள் எவ்வாறு எழுதுவோம்? இங்கே ஐநூறு ரூபாய் எழுதுவோம். அடுத்தது மூன்று நாணய குற்றிகள் வர வேண்டும். இரண்டு பத்து ரூபாய் குற்றிகளை எழுதுவோம்.
ஒரு ஐந்து ரூபாய் குற்றிகளை குற்றியை எழுதுவோம். இப்பொழுது பாருங்கள், ஐநூற்று இருபத்தைந்து ரூபாய் இருக்கின்றதா? ஆம், இருக்கின்றது. இதுதான் இதற்குரிய விடையாகும். அடுத்தது பாருங்கள், பின்வரும் பழங்களை வாங்குவதற்கு நாணய குற்றிகளை கொடுக்கத்தக்க விதத்தை காட்டுவோம். இங்கே பாருங்கள், இரண்டு பழங்கள் தரப்பட்டிருக்கின்றது. நெல்லிக்காயும் ஜம்புக்காயும் தரப்பட்டிருக்கிறது. நாங்கள் நாணயத்தாள்களை கொடுக்க முடியாது, நாணய குற்றிகளை மட்டும்தான் நாங்கள் கொடுக்க வேண்டும். ஆகவே முதலில் பாருங்கள், நெல்லிக்காய். நெல்லிக்காய் மூன்று ரூபாய் இருபத்தைந்து சதம். எங்களிடம் மூன்று ரூபாய் இருக்கின்றதா? இல்லை, எங்களிடம் இருக்கிறது இருபத்தைந்து சதம், ஐம்பது சதம், ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் அப்படித்தான் இருக்கின்றது. நீங்கள் சில பேர் என்னென்று எழுதுவீர்கள்? அப்படியே மூன்று ரூபாய் இருபத்தைந்து சதம் எழுது. அப்படி எழுதினால் உங்கள் விடை பிழை. நீங்கள் உங்கள் எங்களிடம் இருக்கும் நாணய குற்றிகளை மட்டும் வைத்துத்தான் விடை அளிக்க வேண்டும். மூன்று ரூபாய் இருபத்தைந்து சதத்தை நாங்கள் எவ்வாறு எழுதலாம்? இரண்டு ரூபாய் ஒரு ரூபாய் இருபத்தி ஐந்து சதம். இரண்டையும் ஒன்றையும் கூட்டினால் மூன்று, மூன்றோடு இருபத்தைந்து சதத்தை கூட்டினால் மூன்று ரூபாய் இருபத்தைந்து சதம் அப் என்று நாங்கள் விடையளிக்க முடியும். அவ்வாறு இல்லாது போனால் இப்படியும் நாங்கள் விடையளிக்கலாம். எப்போ எவ்வாறு? மூன்று ஒரு ரூபாய் குற்றிகள் ஒரு இருபத்தைந்து சதம். இல்லாது போனால் வேறு எவ்வாறு கொடுக்கலாம்? இரண்டு ஒரு ரூபாய் இரண்டு ஐம்பது சதம் ஒரு இருபத்தைந்து சதம். உங்களுக்கு எவ் எந்த வழி இலகுவோ அந்த வழி மூலம் நீங்கள் நாணய குட்டிகளை பாவித்து விடையளிக்க முடியும். அடுத்தது இரண்டாவது இதை பாருங்கள். ஜம்புக்காயின் விலை நான்கு ரூபாய் ஐம்பது சதம். இதை எவ்வாறு நாணய குற்றியை செலுத்தி விடை எழுதுவீர்கள்? இரண்டு இரண்டு ரூபாய் ஒரு ஐம்பது சதம். இவ்வாறு நாங்கள் செலுத்த முடியும். இல்லாது போனால் வேறு எவ்வாறு செலுத்தலாம்? நான்கு ரூபாய் ஐம்பது சதத்தை நான்கு ஒரு ரூபாய் ஒரு ஐம்பது சதம் இவ்வாறும் நாங்கள் செலுத்தலாம். இல்லாது போனால் இரண்டு மூன்று ஒரு ரூபாய் மூன்று ஐம்பது சதங்கள். உங்களுக்கு எந்த வழி இலகுவோ அந்த வழி மூலம் நீங்கள் நாணய குற்றியை மாத்திரம் பயன்படுத்தி நீங்கள் விடை அளிக்க முடியும்.